Inside Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் முருகேஷ், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். உங்கள்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்குது.
கேளுங்க.
அதுல இப்போ நான் யாரை எதிர்க்கிறேனோ அவர்கள் தான் என்னுடைய எதிரிகள் அப்படின்னு அடிக்கடி உங்களுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சீமான் வந்து பேசுறாரு. ஆனா நீங்க வழக்கமாக திராவிடம் எதற்கு இந்த பூ மண்ணுல அப்படின்னு பேசிக்கிட்டே திமுகவை எதிர்க்க வேண்டிய நீங்க இப்போ திடீரென்று முளைத்திருக்கக்கூடிய விஜயை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? நீங்கள் திசை மாறிட்டீங்களா?
அது இல்ல இல்ல அப்படி கிடையாது.
ம்
எங்களோட முதன்மையான எதிரி வந்து பிஜேபி, காங்கிரஸ் மற்றும் திமுக, அதிமுக, இந்த திராவிட கட்சிகள் எல்லாமே எதிரி தான். இந்த முதன்மை எதிரியை நோக்கி நாங்க போகும்போது குறுக்குல என்ன சொல்றது, ஒரு சில்லொன்று மாதிரி குறுக்குல குறுக்குல வந்துட்டு எங்களை பண்ணும்போது என்ன எங்க எங்களுக்கு வேற வழி தெரியல. நாங்க வந்து விமர்சனம் விமர்சனம் கூட இல்லை, நாங்க கேள்வி கணைகள் வைக்கிறோம்.
உங்களை திசை மாற்றுவதற்காகத்தான் நாங்க இது நீங்க சொல்ற போல இது போல சில்வண்டுகளை உள்ள குறுக்கு மறுக்குமா அனுமதிக்கிறோம்.
இல்ல உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இல்ல இது என்னன்னா, விஜயோட விஜய்க்கு பின்னால் ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு இரண்டாயிரம் கோடி இதுல பேரம் பேசி அவர் இறக்கியிருக்காங்கன்னு கேள்வி, அது உண்மையான்றது எங்களுக்கு தெரியாது. இது ஒரு தகவல் தான். ஆனா இவ்வளவு பெரிய உச்ச இடத்துல இருந்த விஜய் அவர்கள் இப்ப வர வேண்டிய கால தேவை என்ன? சரியா ஒண்ணு. ஏன்னா அந்த அளவுக்கு
இல்ல, உங்களுடைய சகோதரர் மூத்தவர் அவர் தான் தம்பி, என் தம்பி விஜய் அரசியலுக்கு வரணும்னு சொல்றாரு.
உண்மை உண்மைதான் உண்மைதான். தமிழர்களோட பிரச்சனையே அதுதானே, தமிழர்களோட பிரச்சனையே அதுதானே.
அப்ப வர வேண்டிய தேவை என்னன்னு கேட்கிற. ம்
வந்து நேரடியா எதிர்க்க மாட்டான், குடும்பத்துல இருக்கிறவங்கள குத்தி விடுவாங்க. இதுதானே இந்த திராவிடத்தோட பாரம்பரியமா நடத்திட்டு வர்றது.
இவ்வளவு பேசும்போது குத்தி விடுறான்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி உங்க தம்பியை நோக்கி நீங்க உங்க பார்வையை செலுத்தாம உங்களுடைய முதன்மை எதிரி முதன்மை துரோகியை நோக்கி நீங்க உங்க சண்டையை தொடராமல் இங்க குறுக்கில் முளைத்திட்ட இந்த விஜயை பார்த்து நீங்க திசை திருப்புவதற்கான காரணம் என்ன?
புரிய வைக்க வேண்டியது இருக்குல்ல. இல்ல அதுதான் இப்ப என்னன்னா, இப்ப நீங்க வந்து அங்க போகாம இங்கேயே திருப்புறீங்கன்றீங்க. நாங்க அந்த அளவுக்கு வாய் பண்ணலையே. நாங்க விஜயவே முதன்மை எதிர் எதிர்த்தே வரலையே. குறுக்குல ஓடுறவங்களே தமிழ் தள்ளி போன்னு தான் சொல்றோமே தவிர எங்களுக்கோட அஜெண்டா வந்து எங்களோடது வேற. திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியலை நோக்கி நாங்க நகர்ந்துகிட்டு இருக்கோம். அப்படின்னும் போது இதுல குறுக்குல ஒரு இப்ப நம்ம ஒரு களத்துல வந்து நம்ம நெல்லு அதெல்லாம் விளைக்கும் போது எல்லா இதெல்லாம் வருது. அதை விரட்டுறதுக்கு முன்னாடி களைகளையும் சிலது கொடுக்க வேண்டியது இருக்குல்ல.
களையை புடுங்கும் போது பயிரும் சேர்ந்து வந்துடாதா இல்லையா?
இல்ல அதுதான் ஒண்ணு ரெண்டு வரத்தான் செய்யும். அதுக்காக நம்ம வந்து என்ன சொல்றது, எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லா களையும் புடுங்குற மாதிரி எல்லா இதையும் பிடிக்க முடியாது இல்லையா?
இல்ல, களை எடுப்பதற்கான ஒரு காலம் இருக்குது. அதை தாண்டிருச்சு அப்படின்னு சொல்லும் போது ப அந்த பயிர் வந்து அந்த என்னது மணிகளை பூக்க பூத்து குலுங்கி காய் காய்க்கிற நேரம் வரும்போது களை எடு யாராவது களை எடுப்பாங்களா? களை எடுத்தா என்ன ஆகும்? பயிரும் சேர்ந்து களையோட வரும்ல.
இல்ல நீங்க நீங்க வந்து என்னன்னா அறுவடை போயிட்டீங்க.
ம்
அறுவடைக்கு இப்ப இப்ப அந்த இதுல இப்போ இப்போ முளைச்சிருக்கு. சரியா? முளையிற ஸ்டேஜ்ல இருக்கிற அந்த கலையை தான் நாங்க வந்து புடுங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த நோக்கத்துலதான் நாங்க வந்து விஜயை எதிர்க்கிறோம். தவிர எதிர்க்கன்னு கூட சொல்லவே இல்லை நாங்க.
ம்
எதிர் விஜய் விஜய் எங்களுக்கு ஒரு ஒரு ஆளாவே எங்களுக்கு இல்லைன்னு தான் நாங்க எங்களை பொறுத்தவரை எங்களை இல்ல நாங்க எதுவுமே சொல்லி அவர் குத்தி குத்தி காமிக்கலையே.
அப்புறம் ஏன் அவரை நோக்கி நீங்க சண்டை போடுறீங்க? இல்ல, நேற்று கூட உங்களுடைய
தனிப்பட்ட முறையில இருங்க, தனிப்பட்ட முறையில நாங்க வந்து எதுவுமே பேசல.
ம்
அவரோட அரசியலுக்கு தம்பி இப்படி பண்ணாத, இப்படி இப்படி போயிட்டு இருக்கு, நீ திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் அப்படின்னா பதில சொல்லிட்டு போன்னு தான் சொல்றோம். சரியா? அனாவசியமா இப்ப நாங்க வந்து ஒரு ஒரு நோக்கத்தை நோக்கி நாங்க போகும்போது எங்க பின்னாடி இருக்கிறவனை குத்தி விட்டு இவனை இப்ப இது பண்ண அது பண்ணும்போது எங்களுக்கு கோபமும் வருது. சரியா? எங்களோட முதன்மையான எதிரியை நாங்க வந்து போரிட்டு அவனை சாய்க்க போற நேரத்துல பின்னாடி இருந்துகிட்டு பின்ன வச்சு குத்துற மாதிரி இருந்தோம்னா அவனை நாங்க கையை வச்சு கொஞ்சம் தள்ளதான் வேண்டியது இருக்கு.
இப்ப நீங்க விஜயினுடைய கட்சிக்காரர்களை நீங்க கையை வச்சு மட்டும் தான் தள்ளி விடுறீங்களா?
ஒரு உதாரணத்துக்கு வேற என்ன வச்சு சொல்ல சொல்லுங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்.
ஒன்றே அவர் இரண்டுமே தன்னுடைய கண்கள்
இல்ல ஐயா, இப்போ நீங்க நீங்களும் பார்த்திருப்பீங்க அவரோட சமீபத்திய பேச்சுக்கள், சமீபத்திய நடப்புகள், சமீபத்திய இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அது என்னன்னா அது பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தில் நடிக்கிற மாதிரி இருக்கு. எடுத்துக்காட்டுன்னு சொல்லுங்களேன், அந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்றேன் பாருங்க. அவரோட பேச்சு தோரணை எல்லாம் ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிற மாதிரியே இருக்கு. அவர் பேசுறாரு பேசல அதெல்லாம் அந்த சினிமா வசனத்தை அப்படியே அவர் ஒப்பிக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, மக்களை கவர்றதுக்கு இந்த போல அடுக்குமொழி சொற்களை அண்ணாதுரை காலங்கள்ல இருந்து பேசுனது உண்மைதானே?
சரி, இல்ல இருங்களேன், நான் தப்புன்னு சொல்ல வரல.
அந்த அப்படி பேசுறது தப்புன்னு சொல்றீங்களா?
ஒரு சினிமா படத்தை பார்த்த ஒரு ஒரு எண்ணம் தான் எனக்கெல்லாம் வருது.
ம்
ஒரு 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 நல்ல ஒரு மசாலா மூவிக்கு போறோம், கத்தியோ இல்லை எதுவோ ஒரு ரசிக்கிறான் அவரை.
ம்
அவர் நம்ம என்ன சொல்றது, விஜய் படத்தெல்லாம் நாங்களும் விரும்பி பார்க்கிறாரு. அந்த படத்துல என்ன பாக்குறோமோ அவ்வளவுதான். ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ரெண்டரை மணி நேரம் பார்த்தோமா, என்ஜாய் பண்ணோமா, பிடிச்சிருந்ததா, ஒரு என்ன சொல்றது வில்லனை பந்தாடுறாரா, அவ்வளவுதான். அதை விட்டு நேர்ல வந்துட்டு பந்தாடுறதுலாம் வந்து நடக்கிற காரியமா இருக்கலாம். அவர் அவர் பேசுற பேச்சு வந்து அவருக்கே புரியுதான்றது தான் எங்களுக்கு ஒரு கேள்வி.
நீங்க உங்களுடைய பாதையை தெளிவுபடுத்தி பாஜக மனிதகுல விரோதி, காங்கிரஸ் தமிழ் இன விரோதி அப்படின்னு நீங்க பாதையை துல்லியமா வெல் டிஃபைன் பண்ணிட்டு போறீங்க.
ஆமா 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 ஆமா
உங்க சண்டை அங்கேதானே இருக்கணும்.
அங்கதான் இருக்கு.
என்றைக்காவது விஜய் வந்து சகோதரர் சீமானையோ அவர் சார்ந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியவோ எங்கேயாவது சாடி இருக்கிறாரா, பேசி இருக்கிறாரா? அப்படி இல்லாத போது நீங்க உங்களுடைய வெல் டிஃபைன்டு அந்த அப்ரோச், அந்த கோலை விட்டுட்டு நீங்க திசை மாறிட்டீங்களா அப்படின்னு நினைக்க தோணுது.
இல்ல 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 நீங்க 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 இப்போ விஜய்க்கும் நாம் தமிழருக்கும் உள்ள ஒரு இதைத்தான் நீங்க பேசுறீங்களே தவிர, ஏன்னா எங்களோட நோக்கம் அதுதான். எங்களோட இது வந்து தொலைதூர நோக்கமே அதுதான். இரண்டு நாலு கட்சிகளை நோக்கி தான் எங்களோட பயணம். நடுவுல வர வர ரெண்டு குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க, இதை கொஞ்சம் தள்ளி விடுறோம், இல்ல பத்தி விடுறோம்.
இல்ல, இப்ப என்னன்னா உங்களுக்கு இங்கே திராவிடம் தேவையில்லை, திராவிடத்தை தூக்கி சுமக்கக்கூடிய திமுக தேவையில்லை அப்படின்னு உங்களுடைய பாதை அதுதானே?
உங்க கட்சிகளும் தேவையில்லை. ஆமா,
விஜயினுடைய பார்வை பாதையும் அதுதானே. அப்படின்னும் போது விஜய்க்கு நீங்க தோள் தட்டி அவரை தூக்கி விடுவதற்கு பதிலாக அவரை தூக்கி போட்டு ஒவ்வொரு மேடை தோறும் நீங்க தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கான ரோஸ்ட் பண்றதுக்கு காரணம் என்ன, அதை சொல்லுங்க.
இல்ல ரோஸ்ட் பண்றதுக்கு இப்போ நாங்க இல்ல தமிழ் தேசியம் இருங்களா, தமிழ் தேசியத்தை வந்து நாங்க பதினஞ்சு ஆண்டு காலமாக போராடி ஓரளவு தமிழ் தேசியத்தை வளர்த்து கொண்டு வந்தோம்.
இப்ப என்ன ஆகுது அப்படின்னா சண்டை திசை மாறுதா இல்லையா? சரி,
சரியா? வளர்த்து கொண்டு வந்து இப்ப தமிழ் தேசியம் என்னன்னா மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அப்படி இருக்கிற சமயத்துல இவன் எங்கடா இருந்து பார்த்து இவன் இந்த விஜயை கொண்டு வந்து திருப்பியும் ஒரு திராவிட கட்சியை வளர்க்கும் போதுதான் எங்களுக்கு வந்து கோபம் வருது. இவ்வளவு தூரம் நாங்க கடினமாக உழைச்சி ஒரு தமிழ் தேசியத்தை வளர்த்து ஒரு வளம் கொண்டு வரும்போது இருக்கிற இந்த திராவிட கட்சி இன்னொருத்தனை வளர்த்து விட்டு எங்களை அடிக்க பாக்குறாங்கன்றதுதான் எங்களோட ஆதங்கம். இதை வந்து
இப்போ திமுகவை எதிர்த்து வெளியே போய் சண்டை செய்த மதிமுக வைகோ திரும்பி திமுகவோட வந்தது மாதிரி, அதை திரும்ப திமுகவை எதிர்த்து சண்டை போட்டு மறுபடியும் திமுகட்டே சரணடைஞ்சது மாதிரி, கமலஹாசன் திமுகவை எதிர்த்து மறுபடியும் திமுகட்டே சரணடைஞ்ச மாதிரி, மீண்டும் ஒரு கமலஹாசன் அல்லது மீண்டும் ஒரு திருமா, மீண்டும் ஒரு வைகோ வாக மா மாறுவதற்கு விஜய் எத்தனிக்கிறார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா கமலஹாசனே எடுத்துக்கோங்க.
அப்போ
ஆமா, உறுதி அதுதான். இன்னும் எதிர்காலத்துல அதுதான் நடக்கும். எதிர்காலத்துல அவர் தான் நடக்கும். எப்படின்னா, எப்படி கமலஹாசன் வந்து டிவியை உடைச்சாரோ அதே மாதிரி இப்ப வந்து திரைப்பட வசனத்தை இவரு நெஜத்துல பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
இது ஒரு நாள் திராவிட அந்த ஒரு குட்டையில தான் போய் முடியும். இதுக்கு வேற ஒரு வேற ஒரு எதிர்காலமும் கிடையாது, எந்த ஒரு புரிதலும் கிடையாது. ஏன்னா அதுல போய் தான் இது கலக்கும். இது நீங்க கொள்கைன்னா என்னன்னே தெரியாத ஆளுன்னு சொல்றீங்க.
ஒரு ஒரு இரண்டு மூன்று பேர் செய்த தவறுக்காக அதே பாதையில வச்சுட்டு விஜயவும் நீங்க ஒரே ஸ்கேல்ல நீங்க நிறுத்து பாக்குறது சரியா?
இல்ல இரண்டு மூணு இல்ல வேற என்ன? சரி, இப்போ ஒரு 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 தலைவனையோ ஒரு கட்சியையோ நம்ம அடையாளப்படுத்துறதுக்கு முக்கியமானது கொள்கை, கோட்பாடு.
கோட்பாடு. ம்
என்ன என்ன செய்ய போறோம், நம்மளோட திட்டமிடல் என்ன, நம்ம எதிர்கால தமிழகத்தை எந்த எப்படி கொண்டு போறோம், இந்த ஒரு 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 தொலைநோக்கு பார்வை இருக்கும். உங்ககிட்ட தொலைநோக்கு பார்வை என்ன இருக்கு இன்னை வரைக்கும் இல்லை. சரியா?
அப்படி இல்லாத அந்த கட்சியை அரசியல் படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பா இல்லையா?
இருங்க இருங்க சொல்றேன். அரசியல் இல்ல, இது என்ன கேளுங்க, வரவங்களுக்கெல்லாம் நம்ம அரசியல் படுத்திட்டு இருக்க முடியாது. நாங்க பதினஞ்சு ஆண்டு காலம் எங்களோட நிகழ்வு இருக்கு இல்ல, பதினஞ்சு இருங்க.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? ஒரு அரசியல் கட்சி மற்றவர்களை அரசியல் படுத்துவதை தவிர வேற என்ன வேலை இருக்க முடியும்?
என்னது இப்ப எனக்கு அதை எப்படின்னு சொல்ல வரீங்க? ஒருத்தன் புதுசா கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க அவங்களுக்கு வந்து நாங்க வந்து ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்றீங்களா?
கட்டாயம் அவர்களை நீங்க அரசியல் படுத்தணுமா இல்லையா?
நீங்க சொல்றது என்னன்னா, அப்ப எங்க வேலையெல்லாம் விட்டுட்டு என்ன வரவங்களுக்கு எல்லாம் நாங்க என்ன சொல்றது
ம் இப்போ திராவிடத்தை எதிர்த்து ஒரு கட்சி ஆரம்பிக்குதுன்னா மீண்டும் திராவிடம் தன் பக்கம் வந்து ஈர்த்துக்கிறதுல.
இல்லையே இல்லையே இல்ல இல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. திராவிடத்தை எதிர்த்து பண்ணல, திராவிடமும் தமிழ் தேசியம் என்கிற கண்கள் தான் சொல்றாரு. இது ஒரு என்ன சொல்றது, ஒரு திராவிடத்தோட ஒரு சப்ஸ்டியூட்டா தான் அவர் வராரு. மெயின் மெயின் திராவிடம் இருக்கும்போது ஒரு சப்ஸ்டியூட் எதுக்கு?
நேற்று அவருடைய அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் லயோலா மணி நேற்று ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் எங் இரண்டு கண்கள்னு நாங்க சொல்லல, மக்கள் நினைச்சுக்கிறாங்க.
என்ன சொல்லியிருக்காரு? என்னென்ன எந்த மக்கள் நினைச்சாங்க?
இந்த தமிழ்நாட்டு மக்கள்.
எங்க சொல்லுங்க, எந்த மக்கள் நினைச்சாங்க? நானும் மக்கள் தானே.
இல்ல, லயோலா மணியோட கூற்று இது.
லயோலா மணியை விடுங்க, லயோலா மணியை விடுங்க, சரியா? எந்த மக்கள் சொன்னாங்க?
ஏங்க, அவர் ஒரு ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளருங்க. லயோலா மணியை விட்டுருங்கண்டு.
இருக்கட்டுங்க, இது வேற என்ன? கொள்கை பரப்பு செயலாளர் அதைத்தான் சொல்லுவாரு, கட்சியோட கொள்கையை தான் பரப்புவாரு. இவர் வந்து மக்கள் இப்படி நினைக்கிறாங்கன்னா இல்ல, நீங்க கொள்கை கொள்கை இல்லாத கட்சிக்கு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காங்கன்றீங்க.
சரி, அப்படி ஒரு கொள்கை இருக்கா இல்லையா?
அந்த கொள்கை இல்லாததுக்கு வேற இது என்ன மக்கள் நினைக்கிறாங்க அதுதான் சொல்ல முடியும். மொத்த போக்குல ஒரு கருத்தை விதைச்சிட்டு போக வேண்டியதா?
கொள்கை தலைவர்களை சொல்லியாச்சு. அப்ப கொள்கை தலைவர்கள் போது அந்த தலைவர்களுக்கு பின்னாடி கொள்கை இல்லாமையா கொள்கை தலைவர்களை அறிவிச்சிருக்கிறாங்க?
ஆமா, வேற என்ன சொல்லுங்க? சரி சொல்லுங்க. சரி, இப்ப என்ன விடுங்க, நீங்க விஜயோட கட்சியோட கொள்கை சொல்லுங்க. உங்களுக்காக தெரியுமா? தெரியாது.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
ஆஹ் இது வள்ளுவர் சொன்னது. இது வந்து என்ன சொல்லுது?
அதான் வள்ளுவரை கொள்கை தலைவரா ஏற்றிருக்கிறோம்.
இல்ல, வள்ளுவர் கொள்கை தலைவர் இல்லைங்க.
ஆஹ்
கொள்கைன்றது தமிழ்நாட்டை வழிநடத்துறதுக்கு உங்ககிட்ட எந்த கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு? ராமசாமி நாயக்கரை கூட்டு வந்து நான் இவர் தான் கொள்கை தலைவர்னு சொல்லாதீங்க. அண்ணாவை கூட்டு வந்து எம்ஜிஆரை கூட்டு வந்து சொல்லாதீங்க.
இல்ல, அத சொல்லாதீங்கன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
சரியா? அங்கேயே அங்கேயே ஒரு முரண்பாடு இல்ல, அங்கேயே ஒரு முரண்டு இருக்கு. நீங்க என்ன பண்ண போறீங்கன்றத சொல்லுங்க. நீங்க கட்சி எதுக்கு ஆரம்பிச்சீங்க? முதலமைச்சர் ஆயிட்டீங்க, என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? என்ன பண்ண போறீங்க? எதிர்கால திட்டமிடல் என்ன?
பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்.
இருங்க, அதை விடுங்க. பிறப்போக்குன்ற இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சு சொல்லாதீங்க, சினிமா வசனம் மாதிரி.
ம்
என்ன பண்ண போறீங்க? காவிரி தண்ணி வாங்கி கொடுத்துருவீங்களா? முல்லை பெரியார் பண்ணி கொடுத்துருவீங்களா? நீட் என்ன பண்ணிடுவீங்களா?
ஏங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு, உடனே இலங்கை இன்னைக்கு அலறுது. நீங்க கடல் கடந்து ஒரு நாட்டையே அசைச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு.
என்ன அளவுக்கு? ரொம்ப ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப சிறப்பா பண்ணிட்டீங்க.
ம் ம்
அதே மாதிரி ஒரு குரல் காவிரி கொடுங்க, முல்லை பெரியார் கொடுங்க, அதே மாதிரி கொடுங்களேன்.
ம்
இன்டர்நேஷனல் லெவல்ல அலறுமா? ஐநா சபையை தத்தளிக்குமா? ஒரு குரல் கொடுங்க. சோ நீங்க உங்க கூற்று பிரகாரமே வர இலங்கையை அலர்ச்சி இல்லையா? ரொம்ப சிறப்பு, நானும் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். காவிரிக்கு ஒரு குரல் கொடுங்க. காவிரியா இருந்தா அந்த கர்நாடகா அலறுமா இல்லையா? முல்லை பெரியார் கொடுக்க சொல்லுங்க, கேரளா அலறுமா இல்லையா? அதே குரலை மீனவ செத்ததுக்கு கொடுக்கலாம்ல, கொடுத்ததா பாருங்க.
இங்க ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போய்
சரி, மதுரைக்கு எதுக்கு போனாரு? மதுரையை டச் பண்ணாரா? மதுரையில காவிரி ஓடுதா? திருச்சி, சாரி சாரி திருச்சி திருச்சி போனாரா?
வைகை போகுது. ம் ம்
ம் ஓடுதா? காவிரி ஓடுச்சா? அங்க பேசலாமா? குரல் கொடுத்துக்கலாமா? இவன் சென்னையில இருந்துட்டு பேசலாம்னு சொல்லுது.
இல்ல, பேசணும்னு நாங்க நினைக்கிறோம். இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
இல்ல, அதாவது இன்னொன்னு கேளுங்க, இருங்க, இன்னொன்னு நானும் சொல்றேன் கேட்டுக்கங்க. நான் நினைக்கிறது தான் விஜய் பேசணுன்றதுதான் நான் விரும்பல, சரியா? நான் என்னன்னா நினைப்போம், அது விஜய் பேச வேண்டாம். ஆனா ஒரு காமன் மேன் ஒண்ணு இருக்குல்ல, இவ்வளவு நாளும் மக்கள் வந்து எந்த வித போராட்டத்துல இருக்காங்களோ அதுக்கு ஒரு குரல் கொடுக்கலாம் இல்லையா?
குரல் கொடுக்கலாம்னு நாங்க பேப்பர் ஏ ஃபோர் ஷீட்ல நிறைய பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கும் போது நீங்க ஆளுங்க தரப்பா இருந்துகிட்டு பதினஞ்சு நிமிஷம் தான் பேசுங்க, இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேசுங்கன்னு சொல்லும் போது எப்படி நாங்க எல்லாத்தையும் பேச முடியும்?
அதுதாங்க ஆளுங்கட்சியோட, இருங்களேன்.
பேசுனீங்களா பேசுனீங்களான்னு கேக்குறீங்க.
இப்போ நீங்க இந்த இது ஆளுங்கட்சியோட அடக்குமுறை அப்படித்தான் இருக்கும். சரியா? எங்களுக்கு கொடுக்காத குடைச்சல் அவங்களுக்கு கொடுத்துட போறாங்க. ஈரோடு கிழக்குல நான் நின்று அனுபவப்பட்டோம். நாங்க அஞ்சு அஞ்சு மணிக்கு நாங்க வந்து அனுமதி கேட்போம், போலீஸ் பட்டாளமே நிற்கும். கிட்டத்தட்ட ஐம்பது பேர் அந்த தெரு கொடுக்கறதே முட்டு முட்டு மூத்திர சந்து முட்டு சந்து ஐம்பது நூறு போலீஸை குமிச்சு வச்சு கொடுக்க மாட்டாங்க, அனுமதி இல்லம்மா. முத நாளே வாங்கியிருப்போம்.
இல்ல விஜய்க்கும் அப்படித்தானே இருக்கையெல்லாம் கொடுக்க முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுத்தாங்கல்ல.
இருங்க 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 சொல்றேன் கேட்டுங்க. என்னன்னா இல்ல இல்ல இப்போ என்னன்னா நான் அந்த அடக்குமுறைக்கு நான் சொல்ல வரேன். சரியா? அஞ்சு மணிக்கு கேட்போம், கொடுக்க மாட்டாங்க. பட்டாளத்தை குவிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரோட்ல உட்காந்து போராடுறோம். போராடின பிறகு ஆறு மணிக்கு கொடுப்பாங்க. பத்து அஞ்சு பத்து நிமிஷத்துல மேலே ரெடி பண்ணி பேச ஆரம்பிச்சிடும். இப்படிதான் ஆளுங்கட்சி பண்ணுவாங்க. எந்த ஆட்சியில எந்த கட்சி வந்தாலும் இப்படிதான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட என்ன சொல்றது, நம்ம கட்சிக்கு நம்மளோட ஆட்சிக்கு எதுவும் வந்துடக்கூடாது, நம்மளோட ஏதாவது சொல்லிடுவாங்கன்னா அரசாங்கம் பயப்படுது. அந்த பயத்தினாலதான் அவங்க வந்து அவங்க தடுக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க பிளான் பண்ணி தான் பண்ணணும், வேற வழி இல்லை.
திமுகவும் தாவேக்காவும் சொல்லி வச்சு ஆடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்களா அப்போ?
நான் அப்படி சொல்லல, சொல்லி வச்சு ஆடுறாங்கன்னு சொல்லலையே.
ம்
நான் சொல்லலையே. திமுக திமுக
இல்ல நீங்க சொல்றத பார்த்தா எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் இப்படித்தான் நடக்கும், அதனால நீ இது இதை சமாளிக்கணும், இதை பொறுத்துக்கிட்டு தான் போ.
இல்ல அப்படி இல்லை, அடக்குமுறை இருக்கத்தான் செய்யும்னு சொல்ல வரேன். அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம என்ன சொல்றது, நம்ம வேற வழி இல்லை.
இல்ல நீங்க அப்படியே தானே கேக்குறீங்க, எங்களுக்கு வராத எதிர்ப்பா, எங்களுக்கு வராத அடக்குமுறையா அப்படின்னா
ஐயா இல்ல இல்ல அதான் இப்போ நாங்க களத்துல நிக்கிறோம். பதினஞ்சு எல்லாருக்கும் தான் வருது.
உங்களுக்கு மட்டும்தான் அட அடக்குமுறை வருதா? ஆஹ்
அதுதான் சொல்ல வரேன். எங்களுக்கு வர்றதுதான் உங்களுக்கும் வருது, உங்களுக்கு வர்றதுதான் நாளைக்கு எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கு. ஏன் நம்ம திருமாவளவன் படாத அவஸ்தையா நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஒரு கொடி ஏத்த முடியல.
நீங்க ஒரு பதினஞ்சு வருஷ கட்சி, விஜய் ரெண்டு வயசு கட்சி.
ஆமா
இந்த ரெண்டு வயசு கட்சியோட நீங்க வந்து போட்டி போடுறது சரியா?
இல்லைங்க, நான் போட்டியே போடலைங்க.
விஜயும் திமுகவை எதிர்க்கிறாரு,
அதாவது என்னன்னா இரு இருங்க,
நாம் தமிழரும் திமுகவை எதிர்க்குதுன்னும் போது ரெண்டு பேருடைய பாதையும் ரெண்டு பேருடைய நோக்கமும் ஒன்னா இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு சண்டை போடுறதுல
என்ன இல்ல ரெண்டு ரெண்டு பேரோட நோக்கம் என்ன? எங்களோடது தமிழ் தேசியம், அவரோடது என்னது?
இல்ல தமிழ் தேசியம் மலரணும்னா இங்க இருக்கக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய உங்களுடைய டெர்மினாலஜி பிரகாரம் இந்த பாடாவதி திமுக அப்புறப்படுத்தணும், அதானே?
திமுகவை சேர்த்து பண்றீங்களா? திமுகவை சேர்த்து சேர்த்து பண்றீங்க, சேர்த்து பண்ணணும்ன்றீங்களா?
இல்ல திமுகவை அப்புறப்படுத்தினா தானே நீங்க விரும்பக்கூடிய உங்களுடைய கனவு நிறம்.
அப்படி இல்லை. இல்ல எப்படின்னா இப்போ எங்க அண்ணன் சொன்ன மாதிரிதான், அதாவது ஒரு பேயை ஓட்டுறதுக்கு பிசாசு கூட கை கொத்த மாதிரி என்ன சொல்றது, திமுக ஓட்டுறதுக்கு அதிமுக கை கொத்தா சரி இருக்காது.
ம்
அப்ப என்ன நாங்க எல்லாரும் மாற்றத்தை கொடுக்க முடியும்? சரியா? எங்க அண்ணன் சொன்ன மாதிரி நாங்க வீட்டே அடிச்சுட்டு புதுசா வீட்டை கட்ட வந்திருக்கோம். அப்ப போயிட்டு ஒரு ரூம்ல இருந்துட்டு இன்னொரு ரூம் அடிக்கும், அது சரியா வராது. எப்படி வரும்ன்றத சொல்றீங்க. புதுசா ஒண்ணு வந்துதான் நம்ம ஏதாவது பண்ணணும் இந்த மக்களுக்கு. மலையை பாருங்க, நாகர்கோயிலாம் பாருங்க, மலையெல்லாம் எல்லாம் தின்னுட்டாங்க.
திமுகவுக்கு மாற்று தவெக இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
இல்ல நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நான் சொல்றேன், திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக இல்ல, இன்னொரு திராவிடம் கிடையாது. ஒரு ஒரு திராவிடத்துக்கு மாற்று இன்னொரு திராவிடம் கிடையாது. அது முழு திராவிடமா பாதி திராவிடமா இல்ல ஒரு ரெண்டு ரெண்டு கிடையாது. அது எப்படி மாற்றா வரும்?
ம் இல்ல முல்லை முள்ளால் எடுக்கிறது மாதிரி திராவிடத்தை அப்புறப்படுத்துறதுக்கு இன்னொரு திராவிடம்.
முள்ள தான் எடுக்க முடியும். திமுக திமுகவில் எடுக்க முடியாது, சரியா?
ம்
அதே மாதிரி அதிமுக திமுக வச்சு எடுக்க முடியாது. ரெண்டும் ஒரு சப்ஜெக்ட் தான். என்ன பேர்ல தான் வித்தியாசம், ரெண்டு பேருமே ஒண்ணுதான். எடுத்துக்காட்டுக்கு என்ன மணல் கொள்ளை நடக்குதா இல்லையா? திமுக நடக்கா? அது உங்க நடக்குமா? நடக்கும், நடக்கும்.
நடக்குது.
இது டாஸ்மாக் திமுக நடந்துட்டு இருக்கு. போன அதிமுக நடந்ததா இல்லையா?
அளவுல முன்ன பின்ன இருக்கலாம்.
இருக்கலாம்.
ம்
நடக்குதா இல்லையா? அப்ப ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடு இருக்கு சொல்லுங்க. இந்த கட்சியோட இப்ப அந்த கட்சியோட சேர்ந்து நாங்க என்ன பண்றோம்? சாராய கடையை ஒழிக்கும் நாங்க போராடுறோம் திரும்ப மாதிரி
இப்படியே பேசிக்கிட்டு பதினஞ்சு வருஷத்தை ஓட்டிட்டீங்க.
இல்லைங்க. அவ்வளவுதான். ஒரு நல்லது நடக்கணும்னா காலம் அதுக்கு கனிய வரைக்கும் நாங்க காத்துட்டு தான் இருக்கணும். எப்பவுமே நல்லது நடக்கிறது காலம் எடுக்கும், சரி? அந்த தற்காலிக தற்காலிக இதுக்காக நான் நிரந்தர வச்சு நாங்க விலக விரும்பல. எங்க அண்ணா சொன்ன மாதிரி
உங்க சீமான் மாதிரியே பேசுறீங்களே.
இல்ல, வேற என்ன? அவர் பட்டறையில நாங்களாம் படிச்சோங்க. அவர் அவர்கிட்ட பேசுறதுல என்ன உங்களுக்கு சிக்கல் எதுவும் இருக்கா?
இல்ல
ஏங்க, அவரை பார்த்து நான் அரசியலுக்கு வந்தவங்க, அவரை பார்த்து அரசியலுக்கு வந்தவன் இந்த திராவிட கட்சிகளை நம்பி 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 இவங்க பின்னாடி போய் திராவிட கட்சிக்கு ஓட்ட போட்டவன் தான் நான்.
ம்
எப்ப வரும்? நம்ம அங்க இலங்கையில நம்மளோட இனம் கொன்றொழிக்கப்பட்ட போது வேற வழி இல்லாம என்னடான்றது மனம் மனசுக்குள்ள புழங்கிக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தன் வந்தான் பாருங்க. அப்பதான் நமக்கான விடிவு, நமக்கான காலம், நமக்கான நமக்கானன்றது தெரிஞ்சது.
தெரிஞ்சிருச்சுது.
ம்
ஆனா பத் ஏறத்தாழ ஒரு நான்கு தேர்தல்களை சந்திச்சிருக்கிறீங்க. சகோதரர் திருமா கூட ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு தனிச்சு நின்று நீங்க என்ன புடுங்க போறீங்கன்னு கேட்டாரு.
கொடுக்க போறீங்கன்னு கேட்கறாங்க. சரி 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 இருந்து என்னத்தை புடுங்குனீங்க அதை சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க அவர் கேட்கிறாருங்க, என்ன புடுங்க போறீங்க சொல்லுங்க.
இருந்து என்னத்தை புடுங்குனீங்க? உங்க கட்சி கொடியை ஏற்ற முடிஞ்சுதா? தனியா நின்ன நம்ம மம்தா பானர்ஜி இப்ப பண்ணாங்களா இல்லையா? தனியா தானே நின்னாங்க, எங்கேயும் கூட்டணி வச்சாங்களா?
இப்ப அடுத்த கட்டமா அவருடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தெளிவா சொல்லியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் கேண்டிடேட்டா திருமாவை நாங்க அறிவிக்க போறோம்னு சொல்றாரு.
என்னன்னு
ம் முந்தா நாள் சொல்றாரு.
அப்படியா? காமெடிலாம் பேசாதீங்க.
இல்ல அவர் ஒரு கட்சிங்க, உங்களுக்கு காமெடியா தெரியலாம், ஒரு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சொல்றாரு
இல்லைங்க, முதல்ல இருங்களேன். இல்ல இல்ல எனக்கு காமெடியா தான் இருக்கு. ஏன்னா இல்ல நான் காமெடியா தான் பாக்குறேன். முதல்ல விடுதலை சிறுத்தைகள்னால தனியா நின்று ஒரு வாக்கு சதவீதத்தை அவங்களால நிக்க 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 எடுக்க முடியுமா?
விடுதலை சிறுத்தைகளுக்கு தனி வாக்கு வங்கி இல்லைன்றீங்களா?
இல்ல இல்ல. அதாவது என்னன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நின்று
இல்ல திமுகவாவது தனித்தே நிற்கல, அதனால அவங்களுக்கு வாக்கு வங்கி இல்லைன்னு சொல்லிடலாம். தனித்து நின்று இருக்கிறாங்களே விடுதலை சிறுத்தைகள், அப்ப அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கே.
இல்லையே, நீங்க தானே சொல்றீங்க
அப்படிப்பட்ட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனக்கான
இருபத்தாறுல இருங்களேன், இருபத்தாறு தனியா அவங்க நிக்க நிக்க போறாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல அவங்க
இப்ப இருங்க இருங்க முதலமைச்சர் வேட்பாளர் ஆகணும்னா என்னவா இருக்கணும்? எந்த கட்சியும் சாராம தனியா நின்றுதான் ஜெயிச்சு வரணும் முடியுமா?
அப்படி இல்லையே திமுக
எந்த நம்பிக்கையில இருங்க நீங்க சொல்லிடுறேன். இப்ப இருக்கிற பிரதான கட்சிகள் எது? திமுக, அதிமுக.
இவங்க ஏன்னா இவங்க அறுபது ஆண்டு காலமா இவங்க தான் ஆட்சி வர்றாங்க.
ஆண்ட ஆளுகின்ற ம்
சரியா? முதலமைச்சர் வேட்பாளர் இப்ப இவர் திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க. சரியா? இவங்க ரெண்டு பேரும் வந்து நான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னாலும் ஒரு லாஜிக் இருக்கு. திமுக பழனிசாமி சொன்னாங்கன்னா கட்சி அவர் கண்ட்ரோல்ல இருக்கு, அவர் தான் பொதுச் செயலாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. இவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே இருக்காரு, அவர் சொல்றதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. இப்ப திருமா வந்து திருமாவோ அவரோட அடிவரடிகள் யாராவதோ இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னா லாஜிக் இருக்கா?
ஏன் சொல்லக்கூடாது?
ஒரு கேள்வி இருங்க, நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வரேன். நான் கூட தான் முதலமைச்சர், இருபத்தி நாலு நான் முதலமைச்சருங்க, நான் ஆகக்கூடாதா?
எங்க உங்க நாம் தமிழர் இல்லையா?
நான் தமிழர் இல்லை, நான் நான் முதலமைச்சர்.
ம்
அது எதுல இருந்தா நான் முதலமைச்சர். உங்களை நம்ப முடியுதா? நகைப்பா இருக்கு இல்லையா? அதேதான், யாருனாலும் முதலமைச்சர் ஆகலாம். பட் தகுதி, திறமை, அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்ககிட்ட இருக்கா? தமிழகத்தை வெல்ற அளவுக்கு உங்ககிட்ட.
ஒரு எழுச்சி தமிழர் அம்பே வாழும் அம்பேத்கராக பார்க்கிறேன் என்று மு க ஸ்டாலினால்
ஆமா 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 வாழும் அம்பேத்கர் இருங்க, வாழும் அம்பேத்கர் எல்லாமே சரி.
ம்
வேங்கை போனாரா?
இல்ல குரல் கொடுத்தோம்ல.
மேல்பாதியில மேல்பாதியில கோயில கூட்டு போட்டாங்க. இவரோட குரல் என்ன?
சரி, உங்க கட்சி தான் என்ன செஞ்சுச்சு?
இது நான் போராட்டம் கேஸ் வாங்கியிருக்கேன், எங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன பேசுறீங்க? தெரியாம பேசுறீங்க.
ம்
எங்க மேல வழக்கு இருக்கு, இப்ப இது எல்லாமே கேஸ் நடந்துட்டு இருக்கு, தாலை துறைமுகம் மேல கேஸ் இருக்கு, என்ன பேசுறீங்க?
ஒரு தோழமை சுட்டல் அதை வந்து
இல்ல அப்படி இல்லை. இப்ப நமக்கு இதுக்கு வரணும். என்னன்னா, திரு வன்னியரசு அவர்கள் திருமா அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னா இது திருமா அவர்களுக்கு தகுதி இருக்கா?
இல்ல ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தன்னுடைய தலைவரை நோ தலைவரை பார்த்து ஆசைப்படுறது தப்பா?
இருங்க இருங்க இருங்க, இருங்க முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். தலைவர் திருமா அவர்களுக்கு தகுதி திறமை இருக்கான்றத இதுக்குள்ள வரல, அந்த டிபேட்டுக்குள்ள வரல. சரியா? அவருக்கு தகுதி இருக்கு என்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு இவருக்கு என்ன என்ன இவங்களோட கட்சியில இருந்து என்ன பலம், இவங்களோட கட்சியோட பலம் என்னன்றதுதான் என்னோட கேள்வி.
இந்த கோரிக்கையை நாங்க வந்து கூட்டணியில இருந்து திமுக முன்வைக்க போறோம். முதலமைச்சர் வேட்பாளராக இந்த கூட்டணி
திருப்பியும் ஒரு திருப்பியும் ஒரு நகைப்பு அவங்களுக்கு மேல ஒரு ரெண்டு சீட் இருங்க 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 இல்ல அப்படித்தான் தெரியுது.
இல்ல உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு காமெடி கேட்கறதுக்காகத்தான் இந்த காணொலியா?
எப்படின்னா ரெண்டு சீட்டு கேட்கறதையே அந்த நாட்டு தள்ளிடும் திமுக.
இங்க நாலு இருக்குங்க, ரெண்டுன்றீங்க.
சரி சரி விடுங்க, சரி நாலுலே வச்சுக்கோங்க.
ம்
சரி, அந்த நாலு உறுதியா கிடைக்குமா? இந்த நாலு சீட்டை வச்சுக்கிட்டு முதலமைச்சர் வேட்பாளரை எப்படி நீங்க கேட்க முடியும்? அதுக்கு தான் நான் சொல்றது நகைப்பா இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
மூன்று விழுக்காடு இருக்கக்கூடிய ஆரியர்கள் இந்தியாவே ஆள்றான்.
சரி,
மூன்று விழுக்காடு இருக்கக்கூடிய திராவிடர்கள் தமிழ்நாட்டை ஆளும்போது இந்த நாலு சீட்டு இருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் வந்து முதலமைச்சர் ஆக முடியாதா என்ன?
ஆமா, இல்ல இல்ல இது இது என்னன்னா நீங்க சொல்ற அந்த கதைக்கே வரும். ஏன்னா மூணு சதவீதம் என்ன எல்லாமே சரிதான்.
உலகமெல்லாம் நான் பாக்குறோம், சிறுபான்மை தான் பெரும்பான்மை ஆளுதுன்னு.
ஏன்னா இருங்க, இது எப்படின்னா அது ஒரு பின்னாடியில இருந்து ஒரு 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 பிளாட்ஃபார்ம் போட்டு வந்துட்டாங்க. சரியா? இது திமுக பொறுத்த வரைக்கும் அண்ணாதுரைன்னு ஆரம்பிச்சு அவர் ஆட்சியை பிடிச்சி இவர் குறுக்கில் வந்து பிடிச்சிக்கிட்டாரு. சரியா? அதனால இவங்க தான் வந்து பெரும்பான்மை இல்லாதவங்க ஆட்சி ஒத்துக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்க கள சூழ்நிலையில திருமாவால முதலமைச்சர் ஆக முடியாதுன்றது என்னோட கூற்று. அதை அவர் சொல்றாருன்னா அவர் தலைவர் அவர் ஆகணும்னு அவர் விரும்புறாரு, அதுலயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல நீ இல்ல
ஆனா கள நிலவரம் அப்படி இல்லைன்றது என்னோட கூற்று.
ஏன் அடுத்து யாரு அந்த இடத்துல வந்து திமுக அதை இடம் கொடுக்காது, ஒத்துக்கொள்ளாதுன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா?
இப்ப இருக்க கூட்டணியில எப்படி ஒத்துக்குவோம்? வெளில அமைச்சிருவோம். நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டா அடுத்த நிமிஷம் அவரை வெளில தள்ளி கதவை முடியும்.
இல்ல, அதைத்தானே நீங்க எதிர்பார்க்கறீங்க, அதை நோக்கி தான்.
இல்லையே, நாங்க இப்ப அப்ப நான் அவரை வெளியில விட்டு வந்து நான் இங்க கூட்டணியில சேர்த்துக்கிறேன்.
இல்ல, திமுகவை விட்டு எப்படியாவது விடுதலை சிறுத்தைகள் பிரிஞ்சிராதான்னு தானே நீங்க எல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்க.
இங்க பாருங்களேன், நாங்க கட்சி ஆரம்பிச்சது இல்ல, நாங்க கட்சி ஆரம்பிச்சது திமுகவுல இருந்து கூட்டணியை பிரிக்கிறதுக்கு இல்லை, இல்ல கூட்டணி சேர்க்கறதுக்கு இல்லை.
அதுக்குத்தானே காய் நகர்த்துறீங்க. ம்.
அதே மாதிரி அதிமுகவை பிரிக்கிறதுக்கோ எதுக்கும் இல்லை. சரியா? நாங்க எங்களோட நோக்கத்தை நோக்கி சரியாக பயணிக்கிறோம். சரியா? இதுல யாரு சேர்ந்தாலும் யாரு சேரலன்னாலும் எங்களோட இது தனித்துவமா இருக்கும். நாங்க தனியா தான் இருப்போம்.
கடைசியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய தேர்தல் வெற்றி பாதை, உங்க கணக்கு லாப நட்ட கணக்கு ஒட்ட வார்த்தையில பேசாதீங்க.
மிக சிறப்பா இருக்கு, மிக சிறப்பா இருக்கு. அப்ப வேற என்ன சொல்றது?
சிறப்புனா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சிறப்பா இருக்கு. நாங்க கட்டமைப்பெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கோம். உள்ள அங்கங்க போய் கீழ்மட்ட லெவல்ல நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நானும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட மாவட்டத்துல நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அங்க உள்ள கள நிர்வாகிகிட்ட பேசி பூத் ஏஜென்ட் வரைக்கும் நாங்க இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க கேட்கிற கேள்வி இருபத்தாறுல எப்படி இருக்கும்னா, இருபத்தாறுல எப்படி இருக்கும்? பணம் தான் இருக்கும்.
நீங்க தோத்துருவீங்க.
தூக்குறது இல்லைங்க.
ம்.
இப்ப எப்படின்னா, பணம்ன்றது ஒரு பிரதான வந்து, சரியா?
இல்ல, பணம் தான் இந்த
பணம்ங்கிறது ஒரு பிரதான முக்கியமான ஒரு ஒரு என்ன ஒரு பொருளா இருக்கும் வந்து சேர்ந்தது.
ஒரு புரட்சியாளர்கள், ஒரு புரட்சி புரட்சிகர வணக்கம் சொல்லக்கூடிய நீங்க பணம் ஒரு முக்கியமான ஃபேக்டர் அப்படின்னு சொல்றது வந்து உங்களுடைய புரட்சிகர கோட்பாட்டுக்கு
ஆமா, வேற என்ன? இந்த அறுபது ஆண்டு கால திராவிட கட்சியில எங்களோட மக்களை கையேந்திர நிலைமைக்கு தள்ளி விட்டுட்டாங்களேன்றது எங்களுக்கு பரிதாபப்படும். அறுபது ஆண்டு காலம் இந்த ஆட்சியை ரெண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆண்டுட்டு இன்னைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் இலவச பஸ் வந்து என் மக்களை வச்சிருக்காங்க பாருங்க. அதை நினைச்சு நான் எங்க எப்படி வருத்தப்படுறதுன்றதுதான் இப்ப எங்களோட
இல்ல, வருத்தமே வெற்றியை ஈட்டி தருமா?
வருத்தம். இல்ல, வருத்தம்ன்றது வெற்றியை ஈட்டி தராது. எங்களோட மக்களை நோக்கி நாங்க பயணிக்கிறோம், அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தணும். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறவங்க இந்த பணம் எங்க இருந்து வந்தது, இந்த ஆயிரம் ரூபாய் உனக்கு கொடுத்துட்டு அவங்க எவ்வளவு கொள்ளையடிப்பான்ற ஒரு புரிதலை மக்கள்கிட்ட ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதோட மாற்றத்தை நாங்க என்ன சொல்றது, எதிர் இந்த அனுபவபூர்வமா நாங்க இது பண்ற மக்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு போற இடத்துல இந்த மாதிரி வருது. அந்த ஆட்சி வரக்கூடாது,
மீண்டும் மீண்டும் அதே கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அனுபவபூர்வமான மாற்றத்துல எவ்வகையான ஒரு கட்டமைப்பை நீங்க வந்து கொண்டு வர விரும்புறீங்க?
கட்டமைப்பு ஆட்சியை கைப்பற்றுவோமான்னு கேட்கிறீங்களா?
ஆமா, அதானே இலக்கு.
ஆமா, வேற நாங்க அதை நோக்கி தானே போடுவோம், அதை நோக்கி தானே பண்ண இது பண்றோம். நூறு பேர் ஓடும் போது ஆமா முதலிடத்தை நோக்கி தானே நாங்க ஓடுறோம், கடைசி வரதுக்காக நாங்க ஓடலையே.
எத்தனை சீட்டு கிடைக்கும்?
எத்தனை எத்தனை நாங்க ஜெயிக்கிறதுக்காக போராடுறோம். இது என்னது புள்ளி வர மாதிரி இத்தனை சீட்டு வருமா வராதான்னு கேட்கிற மாதிரி இல்ல இருக்கு. வெற்றியை நோக்கி நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை நோக்கி உருவாக்குறதுக்கு ஒண்ணு ஆட்சியை கைப்பற்றுறோம், இல்ல ஆட்சி மாற்றத்துல நாங்க ஒரு பங்களிப்பு எடுக்கிறோம். நாங்க சொல்றதுதான் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ற அளவுக்கு நாங்க உருவாக்குறோம்.
மிக்க நன்றிங்க ஐயா, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி.
சிறப்பு.
மகிழ்ச்சி.